அப்போ ஜீவகாருண்ய ஒழுக்கம் கடவுள் வழிபாடுனா என்ன? முதல் வரிக்கே நம்ம விளக்கம் தெரிஞ்சிக்காம இருந்தா நம்ம எப்படி ஈடேறுறதுன்னு நம்ம புரிஞ்சுக்கணும். ஃபஸ்ட்டு இந்த உரைநடை பகுதியில் முதல் முதலாக வள்ளலார் அவர்கள் எழுதும்போது ஜீவகாருண்யத்தை ஒழுக்கத்தை எழுதி தருமச்சாலையிலே தொங்க விட்டிருக்கார். நான்கு ஒழுக்கங்களை பற்றி தெளிவாக நமக்கு முதல் முதல் உரைநடை பகுதி அதுதான். அந்த உரைநடை பகுதியில் நம்ம அவசியமாக ஒவ்வொரு வரிகளையும் நம்ம உண்மையை தெரிந்து உணர்ந்தால் மட்டும்தான் நம்ம மேல்நிலைக்கு போக முடியும். அது வெளியும் போகிறது கஷ்டம். நான் பல முறைகள் பல ஆண்டுகளாக ஜீவகாருண்ய ஒழுக்கம் என்றால் என்ன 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 என்பதை தேடி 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 ஒரு ஆயிரக்கணக்கான தடவை படிச்சிருப்பேன். ஒரு தடவை ரெண்டு தடவை இல்லை, குறைந்தது ஆயிரக்கணக்கான தடவை இதை நான் படிச்சிருப்பேன். ஒவ்வொரு தடவை படிக்கின்ற பொழுதும் ஒவ்வொரு விதமான விளக்கம் கிடைக்கும். முதல் படித்தா என்ன, ஜீவகாருண்ய ஒழுக்கன்றாரு, ஜீவகாருண்ய ஒழுக்கம்னா பசித்தவங்களுக்கு சோறு போடணும் அப்படின்னு தான் நம்ம எல்லாரும் பண்ணிட்டுருக்கோம். அதுக்கப்புறம் படித்தா ஜீவகாருண்ய ஒழுக்கத்தில் நாலு பிரிவாக சொல்கிறாரு. அதில் என்ன, இந்திரிய ஒழுக்கம், கரண ஒழுக்கம், ஜீவ ஒழுக்கம், ஆன்ம ஒழுக்கம்னு சொல்கிறாரு. அப்போ சோறு போடுறது எந்த ஒழுக்கம்? நம்ம கேள்வி கேட்கணும். நான்கு ஒழுக்கம் சொல்லிட்டாரு. அப்போ சோறு போடுறது எந்த ஒழுக்கத்தை சார்ந்தது? இப்போ நம்ம எல்லா சன்மார்க்க சங்கங்களிலும் சோறு போடாத சங்கமே கிடையாது இல்லைங்களா? அப்போது சோறு போடுறது என்ன ஒழுக்கம்? அதுதான் இந்திரிய ஒழுக்கம். இந்திரிய ஒழுக்கம் என்பது உயிர்களுக்கு உபகாரம் செய்வது. உயிர்கள் துன்பப்படுகின்ற பொழுது அந்த துன்பத்தை போக்குவதுதான் இந்திரிய ஒழுக்கம்னார். அது எதில் வேலை செய்கிறீங்க நீங்கள்? கருவிகளால் செய்கிறீர்கள். இந்திரிய ஒழுக்கம் எதில் செய்ய முடியும்? ஐம்புலன்களால் தான் செய்ய முடியும். தண்ணி எடுப்பா, கை போகுது. சாப்பாடு செய், ஐந்து அவர்கள் வேலை செய்யுது இல்லையா? கால் போகுது, கையை எடுக்குது, கண்ணு பார்க்குது, காது கேட்குது, வாய் பேசுது, எல்லாமே நடந்து கொண்டு இருக்கிறது. ஐங்கருவிகளை வைத்து எல்லா செயல்களும்.